அனைவருக்கும் வணக்கம். நமது வாழ்க்கையை வசந்தமாக்குபவை நவக்கிரகங்களே ஆகும். அவரவரின் பாப புண்ணியத்திற்கேற்ப நவக்கிரகங்கள் கேந்திரம் திரிகோண நிலைகளை அடைகின்றன. ஆனால் ஒரு சிலரது ஜாதகத்தில் கிரகங்கள் இணைவதால் சில தீய பலன்கள் நடந்துவிடுகின்றன. ஒருவரது ஜாதகத்தில் சனி பகவானுடன் புதன் இணைந்துவிட்டால் புதன் எவ்வித பலனும் கொடுக்காத சண்டாளன் ஆகிவிடுகிறார். புதனுடன் சனி இணைந்தால் புதன் செயலிழந்து விடுகிறார். ஒருவரது ஜாதகத்தில் குருவுடன் புதன் இணைந்துவிட்டால் குருவின் சக்தி முழுவதையும் புதன் அடைந்து விடுகிறார். எனவே குரு செயலிழந்து விடுகிறார். அதேபோல சூரியனுடன் செவ்வாய் இணைந்தால் செய்யும் தொழிலில் இடையூறுகள் வரும், செய்யும் வேலை பறிபோய்விடும். சூரியனுடன் லக்கணத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி இணைவாராயானால் அந்த ஜாதகரின் உத்தியோகம் மாறிக்கொண்டே இருக்கும், செய்யும் தொழிலும் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். சூரியனுடன் செவ்வாய் இணைந்தால் முன்னோர்கள் மற்றும் தந்தை சேர்த்து வைத்த சொத்துக்கள் யாவும் ஜாதகருக்கு கிடைக்காது. சூரியனுடன் சனி இணைந்தாலோ, சூரியன் சனி சப்தம பார்வை பெற்றாலோ தந்தை மகன் உறவு சுமூகமாக ஒருபோதும் இருக்காது. அடிக்கடி சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவ்வாறான நிலைகளை அமையப்பெற்று சிரமம் அடைந்து கொண்டிருக்கும் ஜாதகர்கள் நாம் கூறும் எளிய பரிகாரங்களை செய்து வாழ்வை வளமாக்கலாம். ஆண் பெண் இருவர் ஜாதகத்துக்கும் இது பொருந்தும். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது சூரியன், செவ்வாய், புதன், குரு, சனி ஆகியோரின் திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும். மேலும் அருகிலுள்ள ஆலயத்தில் அமைந்துள்ள நவக்கிரகங்களுக்கு மாதம் ஒரு முறையாவது சனிக்கிழமைகளில் நெய் விளக்கு ஏற்றி வர வேண்டும். நவக்கிரக பிரீதி செய்து கொண்டவர்கள் கிரகங்களின் தாக்கத்தில் இருந்து விடுபடுவார்கள். மேலும் வருடம் ஒரு முறையாவது குலதெய்வத்தை தரிசித்து கிரக தாக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். குலதெய்வ அருளாலும் கிரகங்கள் இணைவு காரணமாக ஏற்பட்ட தோஷம் மாறுபடும். ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் மற்றும் வெளிநாட்டில் தொலைதூரத்தில் வாழ்பவர்கள் தினசரி குறைந்தது பத்து ரூபாயாவது சேமிக்க வேண்டும்.
சேரும் தொகையை மாதம் ஒரு முறை முதியோர் இல்லம், ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு அன்னதானத்திற்காக கொடுத்து உதவ வேண்டும். அனுப்ப முடியாதவர்கள் முடிந்த அளவுக்கு மாதம் ஒரு முறை அன்னதானம் செய்து வர வாழ்க்கை நிதானமாக இரக்கம் இல்லாமல் ஏற்றமாக செல்லும். தொழிலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய வேண்டுமானால் தினமும் காலையில் எழுந்ததும் நீராடி விட்டு நெற்றியில் நீர் அணிந்து கொண்டு சிவபெருமானையும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்ய வேண்டும். மாதம் ஒரு முறையாவது தங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்தல் வேண்டும். அன்னதானம் செய்யவில்லை என்றால் முடிந்த அளவுக்கு ஊனமுற்றோர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி வந்தீர்களானால் நீங்கள் தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். இதுபோல் செய்து பாருங்கள். வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்கள். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.